இல்ல பிஞ்சா இல்ல வடுவா?
ஐயோ
ஏ வடுவா
யாரா படுவாங்கிற படுவான்.
யோ போட்டேன்னு வச்சுக்க கண்ணை திரும்பி போயிடும்.
பாட்டியா என்ன பொண்ணு
என்ன நானும் பாக்குறேன், இது பழமா, இது காயா, இது பிஞ்சா, இத வடுவான்னு கேக்குற.
நான் கேக்குறேன், நீ போடுறதுக்கு நான் இங்க போறதா வச்சிருக்கேன், வேற போடுற மாதிரி நான் என்னமோ உழுது போட்டு வச்சிருக்க மாதிரி நான் வேற போடுற மாதிரி.
யோ என்னை பத்தி எனக்கு தெரியாது. வந்ததேன்னு பாக்குறேன், இது காயா. ஆள பாரு.
நெசமாவே துப்புறாயா
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்த நீட்டிக்கணும். பாட்டு அப்படி. பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்த நீட்டிக்கணும். அட மச்சான் மச்சான் போட்டு மனுஷா கழுத்த நீட்டிக்கணும். இது காயா,
பொம்பளை நிறுத்தியா நிறுத்தியா போவா.
இது பழமா?
பொம்பளை அடிச்சா அப்படியே அடிப்பையா.
யோ அவங்க நல்லா வாசிக்கிறாங்க.
ஆம்பளை பாடுனாக்கா அடிக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க.
ஆமா
நீ செத்த பேசாம இரு.
சரி விடுங்க.
ஆம்பளை பாடுனாக்கா அடிக்கிறதுக்கு யோசனை பண்றானுங்க.
ஆமா மாமா.
அது வாயை திறக்க திறக்க கட்டி குத்துறான்.
அத்தான் வேற ஒண்ணும் இல்ல, இப்ப பொம்நாட்டுக்கு தான் மார்க்கெட்டு மார்க்கெட்டு.
அப்படியே கமர் கட்ட வச்சு வாயை தூக்கிப்பான்.
உன் வாயில இருந்து பரப்ப வச்சு அமுக்குவான்.
உன்னை பார்த்தா ஆதிபராசக்தி சாமியார் மாதிரி பூசாரி மாதிரி இருக்கு.
நான் இறங்க பூசை
ஏன்டா இந்த பொம்பளை பார்த்தோன்னா புத்தி மாறி போட்ட?
யோ ஏற்கனவே அவர்
வீணா போனவனா, நான் இறங்க பூசாக்காரன் தான்.
இந்த மாதிரிதான் நல்லா இருந்த ஆம்பளை எல்லாம் சாமியார் ஆக்கிட்டாளுவோ.
பூசாரி.
இந்த பாருமா, நீ பேசுறது சரிதான்.
ஆமாங்க. ஆமா.
நக்கீரன் பரம்பரையில உள்ள வந்த பொம்பளை போடு.
யோ இங்க பாரியா.
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும்.
ஆமா பாட்டு அப்படிதானே இருக்கு.
பாட்டு அதுதான்.
நீ என்னமோ வயசை காட்டிக்கணுங்கிற.
பொம்பளை தலையில ஏற்கனவே பொம்பளை தலைக்கு பொம்பளை கூந்தலுக்கு ஏற்கனவே மனம் உண்டா மனம் இல்லையா அப்படின்னு ஒரு பிரச்சனையில நக்கீரன் தான் மத்தியம் பண்ணுது.
சரி
இப்ப அந்த மாதிரி இப்ப நம்ம அது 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 பாட்டு பாட்டுதாம்மா.
ஏங்க
நீ சொல்ற பாட்டு பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும்.
நீட்டிக்கணும் முன்னாடி.
அது 2000க்கு முன்னாடி, 2000க்கு முன்னாடி.
சரி
இப்ப 2024.
24.
இப்பெல்லாம் நாங்க கழுத்தை பாக்குறது இல்ல, வயித்தை தான் பாக்குறது.
சரி அது போனா போயிட்டு போதுங்க.
அந்த காலத்துல ஆம்பளை பொம்பளை கழுத்தை பார்த்தாங்க, கழுத்துல கயிறு கிடக்கா, கயிறு கடந்துச்சுன்னா இது முடிஞ்சு போச்சு.
கிடக்கா கிடக்கலையா? யாருக்கா முடிஞ்சு போச்சு?
இல்லம்மா ஒரு கணக்கு.
கல்யாணம் முடிஞ்சு போயிருச்சு.
என்ன மாதிரி வேலை கல்யாணம் ஆகாதவன் என்ன பண்ணுவான், கயிறு கழுத்துல கயிறு இல்லைன்னா கழுத்துல கயிறு கிடந்தா இது முடிஞ்சு போச்சு, கிட்ட போனோம்னா 6 ரூபா விட்டு விழும் அப்படின்னு விலைக்கு போனான்.
சரி.
அதே கழுத்துல கயிறு இல்லைன்னு வச்சுக்க, இது புறம்போக்கு.
இல்லனா யார போய் புறம்போக்குங்கிற? ஏன்னா என்னை பார்த்தா ஒரு புறம்போக்கு மாதிரி தெரியுதா?
ஒண்ணு இல்லம்மா, கழுத்துல கயிறு இல்லாதவங்கள இது புறம்போக்கு, நெய்வேலி காட்டாமனே ஊனலாம் அப்படின்னு கழுத்தை பார்த்து ஒரு முடிவுக்கு வந்தா அப்ப.
சரி இது புறம்போக்கு ஊனலாம். ஆமா
இப்ப 2024 அங்க கழுத்தை பாக்குறது இல்ல, வயிற்றை தான் பாக்குறது.
பாக்குறது இல்ல. சரி
வயிறு சும்மா கிடக்கா, ஏற்கனவே எவனாச்சும் விறகுற விட்டுருக்கானா?
கழுத்துல யாரும் பண்ணிருக்காங்களா? கழுத்துல.
ஏன்னா இப்ப நிலத்தை எவனும் சும்மா போடுறது இல்லை, எல்லாம் வெறப்பு வெறப்பு தான்.
சரி ஆமா
அந்த மாதிரி சும்மா கிடக்கிற நிலையெல்லாம் விளைஞ்சு போய் கிடக்கு.
சரிங்க.
அதனால சொல்றேன், பொண்ணை பொறுத்து ஆம்பளை கிட்ட வயித்தை காட்டிக்கணும்.
சரி நீங்க பாடினதை அப்படியே வச்சுக்கலாம். 2001ல அந்த மாதிரி பாடினாங்க.
எப்படி
இரு.
இல்லங்க, 2001 அப்படிலாம் பாடுனாங்க கழுத்தை நீட்டிக்கலான்னு. அதனால இப்ப நான் இப்படி திருப்பி பாடுறேன்னு சொல்றீங்க. சரி, அது போனா போயிட்டு போதுங்க. இது காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பாக்கட்டுமா? அது அப்படி இருக்கு. இது பிஞ்சா இது வடுவா இப்படிலாம் கேக்குதா?
இதுல என்னதான் தப்புங்கிற பெண்ணி?
ஏன் அப்படிலாம் பாடுறீங்க?
காயா இருக்கா? ஒரு வியாபாரம் வர்றாங்க, காய்கறி வியாபாரம் வர்றாங்க.
சரி,
காய் வாங்குறவன் இது காயா பழம்னு கொஞ்சம் தொட்டு பார்க்கறான். தெம்பு உள்ளவன் தொட்டு பார்ப்பான்.
தொட்டு பார்க்கலாம்.
கொஞ்சம் திமிரு கொண்டவன் கொஞ்சம் அமுக்கி பார்ப்பான்.
பாத்தியா, அந்த மாதிரி யாரும் பழத்தை வாங்கி பார்க்கவே மாட்டாங்க.
என்னது அது?
அப்படியே நீ மாம்பழத்தை வாங்கி பிதுக்குனாலும்
நீ பழம் வைக்கிற கடைக்கு போனதில்லை போட்டுருக்கு. போய் பார்த்தீங்கன்னா பழம் வைக்கிறோம் ஒரு கூடையில அப்படியே அழிஞ்சு போன மாதிரி கசிக்கு போன காயெல்லாம் கிடக்கும். என்ன மாதிரி உள்ளவன் பிதுக்கி பார்த்தது அது. இந்த பாருமா, நீ என்ன தத்துக்கு வேலை குத்து இந்த வேலை வச்சுக்காத.
இங்க பாருங்க,
நான் என்ன தந்தாலும் சாப்பிடணும் ஆம்பளை
அதான் நான் சொல்றேன். ஆம்பளைக்கு நானும் மரியாதை கொடுப்பேன். நான் அடங்காத பொம்பளையா? ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்காம இருப்பேனா? இங்க பாரியா, ஆம்பளை பிள்ளைக்கு நான் மரியாதை கொடுப்பேன்.
அடக்கம். யோகேஷ் சொன்ன மாதிரி, யோகேஷ் சொன்ன மாதிரி வள்ளுவர் எழுதுறதுல அடக்கம் அமரர் உய்க்கும், அடங்காமை ஆறு உய்த்துவிடும். புரியுமா உனக்கு அந்த குரல்?
எங்க இன்னொரு வாட்டி சொல்லு.
அதாவது நல்லா புரிஞ்சுக்க.
சரி சொல்லுங்க.
புரியாத பொம்பளைக்கு புரிய வைக்கிறது.
சரி சொல்லுங்க.
அடக்கம் அமரர் உய்க்கும், அடக்காம ஆறு உய்த்துடும்.
அடங்காம அன்றாயிரம் கிழிச்சுக்கிட்டு போயிடும்.
ஆமா, அண்டாரு கீழே எதுக்கு உன் பாவாடை கீழே போட போகுதுன்னு அர்த்தம்.
சரி போருங்க. சரி, அது போனா போயிட்டு போதுங்க. ஆம்பளை பிள்ளைக்கு நானும் மரியாதை கொடுப்பேன்.
ஏ கண்ட ஐயா கண்டனக்காரன்.
ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கலாம், சாண் பிள்ளைக்கு மரியாதை கொடுப்பேன்.
ஏமா இதுக்கு தான் ஆம்பளை மேல பொம்பளை கீழே அப்படின்னா என்ன பார்த்தாலும்
அதைத்தான் நானும் சொல்றேன். அந்த காலத்துல எல்லாம் ஆம்பளை மேல பொம்பளை கீழே, இந்த காலத்துல எல்லாம் பொம்பளை மேல ஆம்பளை கீழே.
எவ பொம்பளை மேல ஆம்பளை கீழே தெரியா? எந்த ஊர்ல?
எல்லா ஊர்லயும் தான் சொல்றேன்.
உன் ஊரு என்ன ஊரு?
ஏன் என் ஊரை பத்தி நீ கேக்குற?
இல்ல பொம்பளை மேலங்கிறியா? உன் ஊரு என்ன ஊரு?
ஆமா, என் ஊர் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
அப்ப மெட்ராஸ்ல அப்ப எவனோ பட்டி விட்டுறான் போல இருக்கு.
சென்னை. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த பெட்டிக்கார மாமா இருக்காரு, கேட்டு பாருங்க.
எங்க ஊர்ல ஆம்பளை தான் மேல பொம்பளை கீழே.
மாமா, பொம்பளை மேலே ஆம்பளை மேலே.
ஆ
இந்த தயவு செஞ்சு அவனை கேட்காத,
உனக்கு என்னப்பா வந்துச்சு?
பொட்டிக்காரனை மட்டும் கேட்காத.
யா
அவன் எங்க கிடக்குறன்னு அவனுக்கே தெரியாது. காலையில போய் நம்ம எழுப்பணும்.
கையடியா
ஏன் உன் முறை பொண்ணா?
இப்ப
ஏய் பாகம் பிரிச்சு போவோம். இந்த இது உனக்கு, இது எனக்கு. இல்ல ரொம்ப நாளா கண்ணு முடிப்பு அவனுக்கு சூடு இருக்கு.
பாரு, உனக்கு என்ன பிரச்சனையா?
இந்த மாதிரி ஆமா ஆமா ஆம்பளை கீழோ அதிலே தீபாவளி கிட்ட பொம்பளை.
பொம்பளை மேல நான் சொல்றேன், பொம்பளை தான் மேலன்னு சொல்றேன்.
இந்த ஆம்பளை கீழோ ஆம்பளை கீழோ அதிலே பாவாடை ஜாக்கெட்டு மேல தாவணி போடாத நீ ஒரு பொம்பளை. ஏன் ஆம்பளை கீழோ ஆம்பளை கீழோ அதிலே பாவாடை கிட்ட பொம்பளை.
பொம்பளை கீடாய் பொம்பளை கீடாய், அது நல்ல ஆகுற பொம்பளை. வேட்டி கட்ட ஆம்பளை, சட்டை போட்ட ஆம்பளை, மீச பச்ச ஆம்பளை, துண்டு போட்ட ஆம்பளை, செருப்பு போட்ட ஆம்பளை, அப்ப பழகிட்ட
யானையை பிடிக்கணுமா ஆம்பளை சிங்கம்.
பானைய புடிச்சிட்டு வா பத்தினி தங்க, பானைய புடிச்சிட்டு வா பத்தினி தங்க, பானைய புடிச்சிட்டு வா பத்தினி தங்க.
அவர்தான் கேக்குறாரு.
வாய்ப்பே இல்ல ராஜா, வாய்ப்பே இல்ல ராஜா,
அவர் தான் கேக்குறாருல, முதல் பிடிச்சி காட்டு காட்டுன்னு 2 நிமிஷம் காட்டிட்டு போயேன்.
வாய்ப்பே இல்ல ராஜா,
இங்க பாரு, இங்க பாரு.
வாய்ப்பே இல்ல ராஜா, வாய்ப்பே இல்ல ராஜா.
ஏடா
அதெல்லாம் காமிக்க முடியாது, அதெல்லாம் காமிக்க முடியாது.
யாரு?
அட வாய்ப்பே இல்ல ராஜா. வா ராஜா.
இங்க பாரு, உன் ஆர்வம்,
ஆட சத்த நேரம்.
அதெல்லாம் காமிக்க முடியாது.
நீ அங்கேருந்து வரும்போது தெரியுது, உன் ஆர்வம் தெரியுது.
ஏங்க
பேசாம இரு.
எதுக்கு எதுக்கு?
எதுக்குயா?
நீ எங்க நிக்கிற என்ன ஏத்தி வச்சு அடிக்க நெருக்கிறிய, உன் ஆர்வம் புரியுது.
என்ன ஆர்வம்?
உன்னை நீ நல்லா பொண்ணுதான், பொட்டிக்காரன் உசுப்பேத்தி விடுறான் உன்னை.
நான் சும்மா தான் குத்தி இருக்கேன். ஐயா நீ வேற.
நீ சும்மா தான் குத்திருக்க, வாய்தான் கலப்புது.
நான் சொல்றேன், இங்க பாரு.
இந்த பாரு, காட்டு யானையை பிடிப்பா ஆம்பளைங்கிறேன், நீ பானையை பிடிப்பா.
சரி நீங்களே சொல்லுங்க.
இங்க பாரு, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இருக்கணும், பேசுற பேச்சுல பொருள் இருக்கணும். யானை எங்க கிடக்கும்? காட்டுல கிடக்கும்.
இங்க காடு இருக்கா? காடு அங்க இருக்கு.
நீ படுத்து இந்த இடத்துல காடுல போட்டிருக்கு, நாங்க படுத்ததுல காடு தான். மகமாய் கோயில் சுத்தி காடு,
நான்
அந்த காட்டுல தான். இங்க பாரு, காட்டுக்கு யானை வந்து காட்டுல கிடக்குமா?
சரி அப்படியே இது ஒரு காடுனே வச்சுக்கிறீங்க.
நீ யானையை பாத்திருக்கியா இல்லையா?
யானைய பாத்துருக்காங்க. ஆனா கொட்டாய்க்குள்ள உட்கார்ந்து இருக்க முடியல, அப்படியே புசுக்கு புசுக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி அடிச்சா அப்படி அடிச்சா அப்படி இப்படி எல்லாம் அடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன். எத்தனை யானை குட்டியை தெரியுமா சாகடிச்சிருக்கேன்?
கொட்டாக்குள்ள
ஆமாங்க.
செவுத்துக்கு பக்கத்துல
கீத்து கொட்டாய்க்குள்ள உட்காந்துருக்கேன் உள்ள, எவ்வளவு கடிக்குது, பட்டார்னு அடிக்கிறேன்.
ஏகப்பட்ட ஏகப்பட்ட யானை.
அப்படியே அடிச்சாங்க, அப்படியே சட்டார்னு அடிச்சேன்.
யானை யானை வந்து கடிக்குத, அதை நீ பொசுக்குன்னு அடிச்சிய.
ஆமாங்க.
சரியா கராக்கா இருக்கும் போல் இருக்கு.
யா
பைத்தியத்தை கொண்டு வந்து விட்டுருக்கானோடோ.
பைத்தியமா?
நான் பொம்பளைய கொண்டாந்துருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இது எங்கேயோ பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து. யானையை போய் நீ இப்படி அடிக்கிற, அது கொசு.
ஆமாங்க.
நான் சொல்றது யானை.
கொசு
யானை இப்ப யானையை பாத்திருக்கியா நீ?
யானை என்ன கலரா இருக்கும்? என் கலர் இருக்குமா?
ஒரு
நான் சிகப்பாடா இருக்கிறேன், என் கலர் எப்படின்னா இருக்கும்?
யாரு நீ சேப்பா எப்படி இருக்கன்னு எனக்கு தான் தெரியும்.
யா என்ன பண்றது, வாங்குற சம்பளத்துக்குனாச்சும் மேக்கப் பண்ணணுயா.
எப்படியும் அரை கிலோ மாவு ஐயா ஆமா, ஏம்மா நீ வாங்குற சம்பளத்துக்கு
அதை பண்ணினாதானே காசே கொடுப்பாங்க. மிருதக்காரர் மாதிரி ஒரு பவுட்டப்ப கூட வாங்கி வச்சுக்காம அங்க வந்து உள்ள இருக்கான்னு பாக்குறாரு.
நீ பூத்திட்டு வந்த அந்த பப்பா மூடாம வந்துட்ட போல் இருக்கு. பாக்கி பவுடர் பக்கத்துல இருந்த உயிர் இருக்கான். இப்ப போறதுக்குள்ள டப்பா காலி ஆயிடும்.
ஆஞ்சநீர் போடுறவரெல்லாம்
இந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், யானையை பார்த்திருக்கியா?
யானைய பார்த்தது இல்லைங்கண்ணா.
இப்ப நீ ஒரு ஒரு கதைக்கு சொல்றேன்.
சிகப்பா இருக்குமா கருப்பா இருக்குமா?
இப்ப நீ ஒரு யானை,
யோ நான் ஒரு யானைன்னு வச்சுக்கலாம்.
ஒரு கதைக்குமா, யானை இல்ல யானை குட்டின்னு வச்சுக்க.
யானை என்ன சாப்பிடும்? சரி யானை என்ன சாப்பிடும்?
யானை திங்கிறதெல்லாம் இப்ப கேட்க கூடாது.
சரி சரி
மனுஷன் திங்கிறதுக்கு இப்ப ஒண்ணு இல்ல, யானை திங்கிறத ஏன் கேட்கிற?
சரி பரவாயில்ல.
நீ ஒரு யானை, இப்ப மத கொண்டு போய் நிக்கிற.
நானே ஒரு யானையா இருக்கேன். நான் யார்கிட்ட போகணும்?
அப்படியே இறங்கி நடுப்புற போ.
போனா
படுத்து கிடக்கிற மிதிச்சுட்டு போனீங்கன்னா நசுக்கி இதுதான் காலைல பேப்பர்ல வரும். இந்தா, நீ ஒரு யானை.
நான் ஒரு யானை.
ஒரு கதைக்கு சொல்றப்பா, நீ ஒரு யானை.
ஒரு கதைக்கு. யானை.
இப்ப திமிரு பிடிச்சு போய் அலையிற.
திமிரு பிடிச்சு போய் அலையணும்.
அப்படி அலையிற மதம் கொண்டு போற அலைய என்ன மாதிரி ஆம்பளை அப்படியே வந்து அப்படியே காட்டுக்குள்ள வந்து அந்த அந்த அந்த
சரி, இங்க ஆம்பளை யார் இருக்கா? ஆம்பளை யார் இருக்கா அடக்க?
இப்ப என்ன பத்தி என்ன நினைக்கிற நீ?
ஐயோ, உங்களை சொல்லலைங்க.
ஏமா
மூணு சாமான் வச்சு அடிக்கிற ஆளு பொம்பளை.
அவருக்கே ஆம்பளைங்கிறது மறந்து போச்சு. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறாரு.
இல்லங்க, நேத்தே அவர் வந்து சுத்தடி வேட்டியெல்லாம் வாங்கியிருக்காரு.
ராமர் வர்றப்ப வாங்கி மட்டும் பாரு. எனக்கு ஆம்பளை அந்த மோளக்காரு ரெண்டு சாமான நிமித்து வச்சு உன்னை படுக்க போட்டு அடிக்கிறாரு.
ம் சரி, ஆம்பளை
அவரு ஒரு ஆம்பளை, நான் ஒரு ஆம்பளை. ஆம்பளை அந்த யானையை போய் மதம் மட்டும் நிக்கிற யானை அந்த மதம்.
யோ வாங்க பார்க்கலாம். யோ வந்து பாருங்க, வந்து அடக்கி பாருயா. அங்க இருந்து வாயா, சீக்கிரம் சீக்கிரம் வா.
நான் வந்துருவேன், நான் வந்துருவேன், நான் வந்துருவேன்.
சீக்கிரம் வாண்ணா, மணியாச்சு, ஊருக்கு போகணும், ட்ரெயின் பிடிக்கணும்.
உனக்கு மதம் பிடிக்கணுமே.
மதம் எனக்கு பிடிச்சுதான் இருக்கு.
மதம் பிடிக்கிற யானை கொம்ப பிடிச்சி அந்த
கொம்பு என்கிட்ட இல்ல, நீ எதையா பிடிப்ப? கொம்பே இல்ல. இப்ப யானை வந்து அடக்கணும்.
நீ ஏன் கவலைப்படுற? பிடிக்க போறவனுக்கு தெரியும் எதை பிடிக்கணும்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, பிடிக்க வரவனுக்கு தெரியும். அந்த மதம் கொண்டு இருக்கிற யானை தந்தத்தை முன்னாடி தந்தை இருக்கு பாரு, அந்த தந்தத்தை பிடிச்சி அட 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 அந்த அடைக்கிட்டு தானா அடங்காத யானையை அடங்கி யானை அடக்குவான் ஆம்பளைங்கிற.
தந்தம்
நீ பானையை பிடிப்ப பத்திரிங்கிறியா?
கருகி போன விறக வச்சு உசு உசுன்னு ஊதி, கருகி போன விறக வச்சு உசு உசுன்னு ஊதி, ஒரு பொரியல் ஒரு வகுத்தல் ஒரு கூட்டல் ஆக்கி போடுறது பொம்பளை, திங்கிறது ஆம்பளை. ஞானம் பத்தது ஆம்பளை, கேட்டுக்கடை ஆம்பளை.
ஆக நீ சொல்ல வரத பார்க்கும்போது பொம்பளை சோறாக்குறா, அந்த சோத்தை ஆம்பளை திண்டுவிட்டு ஆக்கி போடுற சோத்தை திங்கிறதால அந்த தெம்புல தான் நீ போய் யானை பிடிக்கிற.
ஆமா ஆமா ஆமாங்க,
பொம்பளை சோறாக்கலன்னா நீ தெம்பல போய் யானை பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாது.
பொம்பளை பானையை பிடிச்சாதான் நீ யானையை பிடிக்கலாம்னு சொல்ல வர்ற.
ஆமா.
ஆமா, ஈன்ற பெருதவுக்கு தன் மகனை சான்றோன் கேட்ட தாய், நான் சோறு போடுற புண்ணியவதியை நான் குறை சொல்லல.
சரி,
ஒரு காலத்துல பொம்பளை சோறு போட்டா புருஷனுக்கு வேலைக்கு போயிட்டு இந்த புருஷங்கார வாசல்ல வந்து குந்தினா அதுக்கு முன்னாடி சோத்தை வடிச்சு வடிச்சு வச்சுக்கிட்டு புருஷக்கார போனவன் வல்லே வல்லேன்னு சோத்தை குழம்பு வச்சுக்கிட்டு வழி மேல் விடுவைத்து காத்திருப்பாங்க அப்போ உள்ள தாய்மார்கள்.
அப்புறம் நானும் அப்படிதாங்க.
ஐயோ காலையில போனவர் என்ன காலையில வெறுவை சொல்ல போனாரு அப்படின்னு புருஷக்காரன் வந்தோம்னா தான் வாங்கத்தான் வாங்கத்தான் உங்களுக்கு பிடிச்ச வத்த குழம்பு வச்சிருக்கேன், கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு பக்கத்துல உட்காந்து அப்படியே புருஷக்காரன் சாப்பிட்றத பார்த்து, ஐயோ நேற்று 3 தட்டு தட்டினேன், இன்னைக்கு 2 தட்டு தான் திங்கிறியா, ஒரு தட்டு குறைஞ்ச போச்சே, வயிறுக்கு என்ன உடம்புக்கு என்ன, சாப்பிடுங்க அத்தான் சாப்பிடுங்க அத்தான் சாப்பிடுங்க அத்தான் அத்தான்னு பொண்டாட்டி மூஞ்ச பார்த்துக்கிட்டே ஒரு பானை சொத்த தின்றுருக்கான் ஆம்பளை. அப்ப இது அப்ப இப்போ இந்த மாதிரி உள்ளது இருக்கு.
எப்ப ஏன் இப்ப மட்டும் திங்கலையா? ஆ
புருஷக்காரன் வேலைக்கு போயிட்டு வீட்டுல வந்து வாசல்ல குத்திருப்பான், பொண்டாட்டிக்காரி கூப்பிடுவா சாப்பிடுன்னு.
குத்திருப்பான்.
அப்ப உள்ள பொம்பளைவ அத்தை அத்தான் வாங்க சாப்பிட, வாங்கத்தான் சாப்பிட அப்படின்னு கூப்பிட்டாங்க அப்ப உள்ளவங்க. இப்ப இந்த மாதிரி உள்ளது கூப்பிடுது. திண்ணையில புருஷன்காரன் வந்திருப்பான். இது வாசல் வந்து நின்னுட்டு யாம் யாம் ஆரம்பமே கேள்விக்குறி.
அது எப்படி கூப்பிடும்? யா ம் ம் ம்
யாம் யாம் சோறு வேணுமா வேணாமா ஊத்தி மூடணும்.
ம் ம்
நீ கேட்கறத பார்த்தோன்னே அவனுக்கு அடியில இருந்து பொங்கும். அடியே போடு
இருயா இருதா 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 இருமா.
போட்டின்னு வந்தா பச்சரிசை ஊற வச்சு திம்மா என்ன மாதிரி ஆம்பளை.
இந்தாம்மா, நீ என்ன சொன்ன அவட்ட?
என்ன?
சோத்தை ஆக்கி வைக்கிறது பொம்பளை, நான் அத்தானும் யாரு சொந்தக்காரவங்க. வீட்டுல பொண்டாட்டி இருந்தா ஆக்கி சாப்பிட்றோம். அப்படி இல்லைன்னு வச்சுக்க, அரிசிய ஒரு படி எடுத்து ஒரு துண்டுல போட்டு கட்டி தனி நினைச்சி ஊரை போட்டு அழுதுட்டு போறோம்.
ஏன் தங்கம் பாத்தியா மூஞ்ச ஊற வச்சு இங்க பாரு.
ஊற வச்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்க, வீங்கி வெடிச்சு போயிருவேன்.
என்ன சொல்றீங்க? இந்த ஆம்பளை
ஒன்ன பத்தது பொம்பளை, என்ன பத்தது பொம்பளை, உங்க பத்தது பொம்பளை, பாட்டிய பத்தது பொம்பளை, அக்கா பத்தது பொம்பளை, அண்ணனை பத்தது பொம்பளை, உன்னைய உங்களை பாட்டிய பாட்டனை எல்லாரையும் பத்தது பொம்பளை பொம்பளை. கேட்டுங்கடா ஆம்பளை, ஆம்பளை.
ஆக நீ சொல்ல வர்றது என்னன்னா, எப்படி பார்த்தாலும் ஒன்ன பெத்தது பொம்பளை, ஒப்பனை பெத்தது பொம்பளை, ஒக்கால பெத்தது பொம்பளை, உங்க பாட்டம் பூட்டம் அத்தனை பேரும் பெத்த பொம்பளை. அந்த பொம்பளை நீ எங்க தர வந்த ஆம்பளைன்னு கேக்குற, அப்படிதானே?
ஆமா ஆமாங்க
போட்டின்னு வந்துட்டு தான் கேட்கிறேன். இந்த பெருதவுக்கு தன்மனை சான்றோனை கேட்ட தாய், அந்த தாய் உள்ளத்தை நோகடிக்க நான் வரல, போட்டிங்கிறதால பேசுறேன். என்ன பெத்தது பொம்பளை, எப்படி பெத்தது பொம்பளை, பொம்பளை, எங்களை பெத்தது பொம்பளை, எப்படி பெத்தது பொம்பளை, அப்படி பெத்தது பொம்பளை, இங்க இருக்கிற எல்லாரையும் பெத்தது பொம்பளை.
ஆமா.
நான் இல்லைன்னு சொல்லல. என்ன மாதிரி ஒரு ஆம்பளை இல்லாம ஏன் எப்படி பெப்பா?
எடுத்து வச்சு மூடியா ஆளை பாரு. ஆம்பளை இல்லாம புள்ள வைக்க முடியாமா?
என்ன மாதிரி ஆம்பளை இல்லாம பொம்பளை பொண்ணு குப்பைக்குள்ள படுத்த வந்த முடியாது.
நிப்பாட்டுங்க, இருங்க. அந்த காலத்துல ஒரு ஐதீகம் இருந்தது, ஆம்பளை இல்லாம புள்ள பக்க முடியாதுன்னு. அந்த காலத்துல உள்ளவங்க காலையில எந்திரிச்சு நீராகாரத்தை குடிச்சிட்டு கலப்பேத்திக்கு தோல்ல வச்சுட்டு வயலுக்கு போனாங்க. அங்க போய் கேப்பக்குழு கம்பங்குழு எல்லாம் குடிப்பாங்க.
நீ
உடம்பு நல்லா ஹெல்த்தா இருந்தது. அது மட்டும் இல்லாம கல்யாணம் பண்ணாங்க, அப்ப பிள்ளைகளை பெத்தாங்க. இப்ப எல்லாம் யாருக்கா பிள்ளைகள் இருக்கு? அது மட்டும் இல்ல, இருக்கிற ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஒயின் ஷாப்புக்கு தான் போறாங்க.
அப்பா அப்ப நீராகாரத்தை ஊத்தி கொடுத்தாங்க, குடிச்சோம்.
அப்படியே சரி,
இப்ப கடையில போனோம்னா அவன் கப்புல ஊத்தி கொடுக்குறான், குடிக்கிறோம். நீ ஒழுங்கா ஊத்தி கொடுத்தா நாங்க அங்க போறோம்.
ஏங்க அப்படி இல்லைங்க. இப்ப எல்லாம் காலைய தூங்கி எந்திரிச்சு எங்கேயா வயலுக்கு போறீங்க?
ஆக இப்படி சொல்ல வர்றது என்ன, ஆம்பளை இல்லாம புள்ள பக்க முடியுங்கிற.
புள்ள பெத்துக்கலாம், இங்க இருந்து ஊசி போட்டு புள்ள பெத்துக்கலாம், அது தெரியுமா?
ஐயா, ஊசி போட்டு புள்ள பிறக்குதா?
ஆமா.
என் ஊர்ல கண்ணுக்குட்டியில பிறந்துச்சு.
நீங்க நினைக்கிறது மாட்டாஸ்பத்திரி கூட்டு போயிட்டு ஊசி போட்டாங்கன்னா அங்க கண்ணுக்குடி தான் பிறக்க.
சரிம்மா, நீ சொல்றது வாஸ்தவம். ஒத்த விஞ்ஞான உலகம், நாகரிகத்துல எது ஒண்ணு நடக்கலாம்.
ஆமா, கருத்தரிப்பு மையம்னு.
ஊசி போட்டு புள்ள பிறக்குது, அந்த புள்ள வளருது, ஊசியில பிறந்து புள்ள வளருது, அதுக்கு 5 வயசு ஆகுது.
ஆமா. ம் ஆமா.
இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கிறேன்.
சரி.
வாத்தியார் கேட்கறது ஒப்பம் பேரு என்னடான்னு. எங்க அப்பன் பேரு இன்செக்ஷன்.
எங்க அப்பா பேரு ஊசி.
அப்படி இல்லைங்க, அங்கே யாராச்சும் குப்பை சுப்பன்னு யாராச்சும் போக மாட்டாங்களா? அவங்க தான் அப்பான்னு சொல்லிட்டு போயிடுங்க.
அந்த குப்பனும் பாட்டனும் புட்டனும் யாரு? என்ன மாதிரி ஆம்பளை? இந்த மாதிரி எனக்கு உனக்கு சண்டை வேணாம்.
உனக்கு எனக்கு சண்டை வேண்டாம். ஆமாங்க.
இங்க ஆம்பளை இருக்காங்க, பொம்பளை இருக்காங்க. இந்த கூட்டத்தை நீதிபதியா வச்சு இப்ப நம்ம கேட்டுருவோம்.
ஆமா ஆமா,
நானும் கேட்கிறேன், நீ கேளு. ஆம்பளையும் கை தட்டுட்டோம், பொம்பளையும் கை தட்டுட்டோம். யார் சத்தம் அதிகமா இருக்குதோ அவங்கதான் வசந்தவங்க.
நானும் வந்து இருங்க, ஆம்பளை பிள்ளைங்களை நானும் இங்க உள்ளவங்களை யாரையுமே குறை சொல்லல. இருந்தாலும் இது வந்து அவருக்கு எனக்கு உள்ள போட்டி. அதனால என்னோட ஏன்னா அதிகமா வந்திருக்காங்க. உங்களுக்காக தான் இவ்வளவு தூரம் மேடையில நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஓ ஓ ஓ ஏன்னா அதிகமா இருந்தா கூட தட்டுறது யாரு?
பாப்பா எனக்காக எல்லாரும் நீங்க தான் கை தட்டி எனக்கு உற்சாகப்படுத்தணும்.
யாரு?
இவரை தோக்கடிக்கணும் இந்த இடத்துல பாத்திரலாம்.
யாரு சத்தம் அதிகமா இருக்குன்னு பாத்துருவோம். மாதிரி நண்பர்களே, இளைஞர், இந்த மாதிரி நான் கேட்க போறேன், ஓட்டு கேட்க போறேன்.
கேளுங்க.
நண்பர்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, இலை இலை
வேண்டது வேண்டாம் இந்த பால் உங்களுக்கு வேண்டது வேண்டாம் இந்த பால் உங்களுக்கு வேணுதுக்கான சுத்தமான பால் வச்சிருக்கேன். உள்ள
தமிழ்ல பாரு. நான் ஓட்டு கேட்டுட்டு போய் நீ பாட்ட கித்தி பாட்டு பாடுற, பட்ட கட்டு பட்ட கட்டு. நான் பேசும்போது வாய் திறக்கப்படாது.
சரிங்க.
நண்பர்களே, இளைஞர்களே,
மேலே சப்பு கீழே சப்பு சப்பு சப்பு.
ஓட்டு போட பேசிட்டு இருக்கும்போது சப்பு சப்புங்கிறா பத்தியா? நண்பர்களே, இளைஞர்களே, வாக்காளி பெருங்குடி மக்களே, வாக்காளர் பெருங்குடி.
ஆரஞ்சு பழம், மாம்பழம், கொய்யா பழம், சப்புட்டா 10 ரூபா. மாம்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம் ரெண்டு சப்புட்டா 10 ரூபா. ரெண்டு சப்புட்டா 10 ரூபா, சப்புட்டா 10 ரூபா, சப்புட்டா 10 ரூபா. அண்ணமார்களே,
ஒன்னு சப்புனாக்கா சப்போட்டா, ரெண்டு சப்புட்டா சப்போட்டா.
சப்போட்டா பழம்.
10 ரூபா.
பேசும்போது ஓட்டு கேட்கப்படாது, நான் கேட்கும்போது இடைக்கப்படாத. நண்பர்களே, இளைஞர்களே, வாலிபர்களே, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி.
அண்ணமார்களே வாங்க, மாமாமார்களே வாங்க. ஆனந்த பனியங்கள் சட்டிகள், ஆனந்த பனியங்கள் சட்டிகள்.
ஓட்டு கேட்டுக்கும்போது இடைஞ்ச பண்ணக்கூடாது. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி ஒரு ஆண்மகன். அந்த ஆண்மகன் வாங்கி கொடுத்த சுதந்திர பூமியிலே இந்த பெண்மகன் நம்மைய பார்த்து மட்டை என்று சொல்கிறார் என்றால் அவன்
மங்கை உள்பாவடை கேட்டு வாங்குங்க. மங்கை உள்பாவடை வாங்க.
எல்லாத்துக்கும் இருக்கு, பேசாம இருப்ப. ஓ உள்பாவடை தூக்கி அழைச்சி போட அந்தாண்ட. ஆமா, பாவாடை இந்த பொம்பளை அப்படிதான் பண்ணிட்டு இருப்பா. எல்லாம் ஆண்களும் சேர்த்து ஆண்கள் தான் உயர்வுன்னு கொஞ்சம் கூட நான் வெற்றி பெறணும் இல்ல, நம்மெல்லாம் வெற்றி பெறோம். அந்த எண்ணத்துல எல்லா ஆண்களும் சேர்த்து ஒரு கைத்தட்டு பார்ப்போம். கைத்தட்டு, தட்டு தட்டு, தட்டா தட்டா, வெற்றி வெற்றி வெற்றி.
ஐயா ஐயா ஏன் இவர் ஒரு
5000 ஓட்டுல 5413 ஓட்டுல ஐயா விண்ணு.
ஐயா, இவர் பைத்தியம். நாங்களே இப்பதான் ஹாஸ்பிட்டல் இருந்து கூட்டிட்டு வந்திருக்கோம். இவர் கை தட்ட சொன்னாலும் யாரும் தட்டாதீங்க.
யாரு பைத்தியம்?
உங்க பிள்ளை நான் நின்னுட்டு இருக்கேன்.
இப்ப தேர்தல் என்னன்னா பைத்தியமா?
நீங்க 4 பேரும் செல்லாத ஓட்டுறா, உங்களுக்கெல்லாம் உள்ள வாங்க, நான் குத்தி அனுப்புறேன்.
அது செல்லாதா?
ஆமா,
இப்ப வேணும்னா செல்றதுக்கு திணறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல அதான் செல்லும் பாரு.
இருக்கட்டும் அம்மா, உங்களுக்காக இப்ப நான் கீழே இறங்கி வந்து ஒவ்வொரு பாதத்தையும் தொட்டு வணங்க போறேன்.
நானும் உங்க புள்ள மாதிரிதான். எனக்கு இந்த பொண்ணுக்கு தான் சண்டை. என் பெரியம்மா இவர் இது சொல்லுதுன்னு சொல்லிட்டு கையை தட்டி விடாத, காலைல மொதக்காரி ஏறுற மாதிரி இருக்கும்.
ஆமா, அண்ணங்காரு பாத்துக்கிட்டே இருக்காரு. உன்னை கூத்து பார்க்க சொன்னா அந்த பொம்பளைய பார்த்து எங்களை மட்டனை சொல்லிட்டு கைத்தது ஒண்ணு காலைல உன்னை உழுத்து போட்டு ஈத்து போட்டு வெட்டுவாரு.
இங்க பாரு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்களை வந்து அண்ணன்லாம் வந்து நாடகம் பார்க்க சொன்னா அந்த புள்ள பேச்ச கை தட்ட போனா உங்களை குத்துனாங்கன்னா அந்த குத்தனை நான் வந்து வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன்.
ஆமாங்க, இதுக்குதான் இந்த அம்மாவுக்கு பேரு குத்துவாங்க அம்மா. ஒண்ணு பேரு.
ஆமா, நீங்க ஒண்ணுக்கு பயப்படாதீங்க. இப்ப நான் கேட்க போறேன். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிகர்களே,
2 கிலோ பூண்டு 50 ரூபா, 2 கிலோ பூண்டு 50 ரூபா, 2 கிலோ பூண்டு 50 ரூபா, 2 கிலோ பூண்டு 50 ரூபா. வெள்ளை பூண்டு நல்ல பூண்டு வண்டி வந்துகிட்டு இருக்கு. கையை நீட்டா வாசல் நிக்க. 2 கிலோ பூண்டு 50 ரூபா, 2 கிலோ வெள்ளை பூண்டு 50 ரூபா. கேளு கேளு.
அம்மாமார்களே, அப்பாமார்களே, மாமாமார்களே, மச்சாமார்களே,
அன்றாயிரம் கேட்காதீர்கள். உசிலமணி அன்றாயிரம் கேட்டு வாங்கி போட்டுக்கொள்ளு.
நீ முதல்ல அன்றாயிரம், நீ முதல்ல அன்றாயிரம் போட்டுக்கிட்டு வா.
உசிலமணி அன்றாயிரம் கேட்டு வேலைக்காரனுக்கு அன்றாயிரம் எங்க கிடந்தாங்க பேசு.
அம்மாமார்களே, அக்காமார்களே,
சீமாட்டி சீமாட்டி சீமாட்டி, நீங்கள் மேலே போட்டுக்கொள்ள தாவணி வேணுமா? புது புது டிசைன்கள். சீமாட்டி கேளு.
அதனால பெண்கள் தான் உயர்வுங்கிறத எல்லாரும் எனக்காக ஒரு முறை ஜோரா கை தட்டுங்கம்மா பார்க்கலாம். நல்லா வேகமா தட்டுங்க. ஐயோ ஐயோ,
Very good, very good, very good, very good. பலே வின்னு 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 பாப்பா வின்னு.
ஆமா, பொம்பளை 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 கைதுட்டா பாட்டுக்காரங்க பாரு. விண்ணு விண்ணு விண்ணு.
ஐயோ அம்மா, எனக்காக எல்லாரும் ஒரு முறை ஜோரா கை தட்டுங்கம்மா.
பாப்பா ஜெயிச்சிருச்சுப்பா.
ஐயோ சத்தத்தை பாருங்க, எவ்வளவு சத்தம். ஐயோ தட்டுங்கம்மா.
யாரு?
அடி ஷாக்கா.
ஏ
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா ஊருக்கும் நடந்து போயிருக்கோம். இந்த மாதிரி பெண்கள் ஒத்துமையா கை தட்டினது, இவ்வளவு சவுண்டு கேட்கறத இன்னைக்குதான் பாத்துருக்கேன்.
இல்ல இல்ல, அது எதுக்கு கட்டுது தெரியுமா?
எதுக்கு எதுக்கு தட்டுத?
அதெல்லாம் 100 நாள் சம்பளத்துக்கு இன்னைக்குதான் சம்பளம் ஏறி இருக்கு போல் இருக்கு. அதுல ஒரு கழுவி தட்டுது பாரு. ஏ என்ன நம்ம தச்சி, ஏ என்ன நம்ம சச்சி, ஏ அடிப்பு அங்கடி அப்படிங்கிற மாதிரி. வேணாமா? ஆனா சும்மா சொல்லக்கூடாது. இது சும்மா குந்தி இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமாங்க,
தாய்மார்கள்லாம் கவனிப்பா பார்த்திருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனா நடுப்புற ஒரு கூட்டம் செம்மஞ்சு கையை கிளம்புற உடனே முடிச்சுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் இப்ப. அதனால ஆண் இல்லையே பெண் இல்லை, பெண் இல்லையே ஆண் இல்லை, அறியாத வாயில மண்ணுன்னா நீ இல்லாம நான் இல்லை, நான் இல்லாம இந்த உலகம் இல்லை.
எல்லாருமே சத்தம் போட்டு அரி சிவன் ஒண்ணு. ஆமாங்க.
ஆணு பொண்ணு ஒண்ணு. இத அதனால அறியும் சிவனும் ஒரே ஆண்டவன், சிவனும் அறியும் ஒரே ஆண்டவன்.
அரியல் ஜீவனும்
ஒரே ஆண்டவன், சிவனும் அரியும் ஒரே ஆண்டவன்.
அவனை வணங்கினால் இவனுக்கு தெரியும், இவனை வணங்கினால் அவனுக்கு தெரியும்.
இவனுக்கு தெரியும், இவனை வணங்கினால் அவனுக்கு தெரியும்.
அறியும் சிவனும் ஒரே ஆண்டவன் ஒரே ஆண்டவன். அதனால ஹரி சிவனும் ஒன்னா போயிட்டாங்க.
ஆமாங்க.
ஆணு பொண்ணு ஒன்னா போயிட்டாங்க போது நீ நானும் தனியா நின்னா என்ன அர்த்தம்?
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ரெண்டு பேரும் ஒன்னா போயிடலாமா?
ஆமாங்க.
எப்படி?
எப்படி இருக்குதுமா?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓட போலே ஆடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் ஆடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள்.
பட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் உள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடல்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
மயில் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, மயில் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, கொஞ்சம்தான் கொஞ்சம்தான் காதல் உள்ளங்கள். ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே
ஆடலாம் பாடலாம்.